Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
குருவே துணை. நவக்கோள்களையும் வணங்கி நாமக்கல் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து மூத்த ஜோதிட குருமார்களுக்கும் எங்கள் ஜோதிட ஆசிரியர் திரு விஜயனையா அவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு என்னுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்களா ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம். நான் ஒரு பெண் ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க. ரெண்டாம் பாவம் லக்னம் வந்து பார்த்தீங்களா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் ரெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்களா குரு பகவான். ரெண்டாம் பாவம் குரு பகவான், குரு ரெண்டாம் அதிபதி குரு பகவான். குரு நின்ற கால் வந்து பார்த்தீங்களா கேது கால். கேது நின்றது, கேது வந்து லக்னத்துக்கு மூணுல இருக்கு. கேது நின்ற கால் வந்து பார்த்தீங்களா சந்திரன் கால். சந்திரன் லக்னத்துக்கு ஐந்தில், சந்திரன் நின்ற கால் சனி கால், சனி நீசம். இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்களா முதல் திருமணம் நடந்து திருமணம் விவாகரத்து ஆயிடுச்சு. விவாகரத்து ஆயிடுச்சு. குரு ரெண்டாம் அதிபதியான குடும்ப ஸ்தானாதிபதியான குரு பகவான் நீசம் அடைஞ்சதுனால இந்த முதல் தாரம் இந்த பெண்ணுக்கு நிலைக்கல. சுகர்நாடி ஜோதிட விதிமுறையில பார்த்தீங்களா ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும் அப்படிங்கிறது முக்கியமான விதிமுறை. பொதுவாக பார்த்தீங்களா ஆண் பெண் யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் ரெண்டாம் பாவம் பலம் பெற்றிருக்க வேண்டும். ரெண்டாம் பாவம் பலம் பெற்றிருந்தால்தான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்தி குடும்பத்தை அபிவிருத்தி செய்யும் பாவம் இரண்டாம் பாவம் தான். இரண்டாம் பாவம் தான். இது மட்டும்தான் இருக்கா ரெண்டாம் பாவத்துல அப்படின்னா இல்லை. வாக்கு ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடம்தான். பொருளாதாரமும் ரெண்டாம் இடம்தான். பொருளாதாரமும் ரெண்டாம் இடம்தான். குடும்பஸ்தானமும் ரெண்டாம் இடம்தான். இதனுடைய காரகம் வந்து பார்த்தீங்களா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆஹ் காலபுருஷ தத்துவத்துல வந்து பார்த்தீங்களா முதல் வந்து ஆண் ராசி பெண் ராசின்னு நம்ம பிரிச்சிருக்கிறோம் இல்லையா? அதில் முதல் ஒவ்வொரு ராசிக்குமே முப்பது டிகிரியில முப்பது முப்பது டிகிரியில முதல் பாதி வந்து பார்த்தீங்களா பதினஞ்சு டிகிரி பெண்ணுக்கும், பிறகு பாதி வந்து பதினஞ்சு டிகிரி ஆணுக்கும் தான் ஒவ்வொரு ராசியுமே உள்ளடக்கி நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்களா மேசர் ஆண் ராசி ஆண் ப பதினஞ்சு டிகிரி, பெண் பதினஞ்சு டிகிரி. பெண் ராசிக்கு ஆண் பதினஞ்சு டிகிரி, பெண் பதினஞ்சு டிகிரி, அப்படி அது ஆண் பெண் கலந்தது தான்.
ஆமாம், இதுதான் என்னுடைய நாமக்கல்ல முதல் மேடை பேசுகிறேன். Okay okay okay. பொதுவாக ஆணோ பெண்ணோ எந்த யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணம் ஏறி ஆட்சி உச்சம் நட்பு பெற்று அவர் நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால் தான் குடும்பம் பலமாக இருக்கும். லக்ன சுபர்கள் சேர்க்கை பார்வை பெற்று இருந்தால்தான் குடும்பம் வந்து நல்லா இருக்கும். கணவன் மனைவி அன்பாக இருப்பார்கள். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு குடும்ப குடும்பஸ்தானம் வந்து பார்த்தீங்களா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வாக்குஸ்தானம் நம்ம எடுத்தோமாவே ராகுஸ்தானம் நம்ம எடுத்தோமாவே ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க. ஒருத்தருக்கு இந்த நேரத்தில் இவ்வளோ நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு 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 முடிவோடு சொல்கிறப்ப அந்த ரெண்டாம் இடம் பலமாக இருக்கிறவங்க வந்து அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பலம் பெற்றிருந்தால் பாரம்பரியமான குடும்பமாக இருப்பாங்க. அந்த அந்த குடும்பத்தில் வந்து பெண் எடுக்கவும் திருமணம் செஞ்சுக்கவும் நட்புறவாக இருக்கவுமே எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணமே ஏறி ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால்தான் இந்த சிறப்பு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் குடும்பம் பலம் பெற்றிருந்தால்தான் பேரும் புகழும் இருக்கும். அந்த குடும்பத்துக்குன்னே அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதையான நல்ல குடும்பமாக இருக்கும். ஒவ்வொரு லக்னத்துக்குமே வந்து பார்த்தீங்களா பன்னிரெண்டு லக்னத்துக்குமே ரெண்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். பன்னிரெண்டு லக்னத்துக்குமே முதல் மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வருவார். அவருக்கு அஷ்டமாதிபதியாக செவ்வாய் பகவான் வருவார் இல்லையா? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசிரிஷம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டத்தில் இருந்தால் அப்படின்னு ஒன்னொன்றுக்கும் கமா போட்டுட்டு வாங்க. இதுக்கு கடைசியாக நான் விட சொல்கிறேன். ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி வந்து புதன் பகவான் ரெண்டாம் அதிபதி வந்து புதன் பகவான் வருவார். அஷ்டமாதிபதியாக குரு பகவான் வருவார் இல்லையா? அவருடைய நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் இருந்தால். மிதுன லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி சந்திர பகவான் வருவார். அவருக்கு அஷ்டமாதிபதியா சனி பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான புனர்பூசம் அனுசம் பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் இருந்தால். கடக லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்களா சூரிய பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான இல்லை கிருத்திகை அது கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ச சூரிய பகவான் வருவார். அவருடைய நட்ச சனி பகவான் வந்து அஷ்டமாதிபதியாக வருவார். அஷ்டமாதிபதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூசம் அனுசம் உத்திராடிதிக்கும் அப்படிதான் வரும். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் பகவான் வருவார். அவருக்கு அஷ்டமாதிபதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருவார். அஷ்டமாதிபதி நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் இருந்தால். கன்னி லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பகவான் வருவார். அஷ்டமாதிபதியாக செவ்வாய் பகவான் வருவார். மிருக சிறுசம் சித்திரை அவிட்டத்தில் இருந்தால். துலாம் லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்தில் இருந்தால்.
விருச்சிக லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி வந்து குரு பகவான் வருவார். அஷ்டமாதிபதியாக புதன் பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் இருந்தால். தனுஷு லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி சனி பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் சித்திரையில் அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் வந்தால். மகர லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி வந்து சனி பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்தரம் உத்திராடத்தில் இருந்தால். கும்ப லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி குரு பகவான் வருவார். அஷ்டமாதிபதியாக புதன் பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான அவருடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் இருந்தால். மீன லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி வந்து செவ்வாய் பகவான் வருவார். அஷ்டமாதிபக அஷ்டமாதிபதியாக சுக்கிர பகவான் வருவார். அவருடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்தில் இருந்தால். இந்த பனிரெண்டு லக்னத்துக்குமே ரெண்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தால் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து சிறிது காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்க, டைவர்ஸ் ஆயிடுவாங்க. இல்லைன்னா ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் இருப்பாங்க. அந்த ஐயா தனியாக சமைச்சு சாப்பிடுவாங்க, இந்த அம்மா தனியாக சமைச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படி ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் எங்களை பார்க்குறப்பெல்லாம் கணவன் மனைவி வந்து ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப அந்யூன்யமாக இருப்பாங்க. நாங்கள் ஒரு பத்து மணிக்கு மேலே கடையில் போய் பால் நைட் டைமில் பால் இறக்க போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோலாம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் டிவி பெட்டியில் வருவாங்க. இப்போ சமீபத்தில் நான் இங்கே போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஐயா தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த அம்மா தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறத கூட இல்லை. கல்யாணம் ஆகி பேர பிள்ளைங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஏத்த என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, அப்போல்லாம் பிடிக்கிறதே இல்லை கண்ணே, நான் அவர்கிட்ட அவர் போக்கே எனக்கு பிடிக்கிறது இல்லை, நான் பேசுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல இருந்தால் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு அனுபவத்தில் நான் பார்த்தேன். ஐயா கிட்ட கன்சல்ட் பண்ணுறப்ப ஆமாம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அனுபவத்தில் அது கிடைச்ச ஒரு பாயிண்ட்டு அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்களா ரெண்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல இருந்தால் இப்படி இருக்கும். ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாலும் இதே மாதிரி நிலைப்பாடில் தான் இருக்கிறாங்க. ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாலும் இதே நிலைப்பாடில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். எந்த லக்னத்துக்குமே ரெண்டாம் அதிபதி அஸ்தங்கம் பெறக்கூடாது, அஸ்தங்கம் பெறக்கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டில் பகை நீசம் பெறக்கூடாது. அதே மாதிரி ராகுவும் ரெண்டாம் அதிபதியும் ஒரே நட்சத்திர ஒரே டிகிரியில் இருக்கக்கூடாது. இருந்தாலும் இது மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார பிரிவு வந்துடுது. ரெண்டாம் இடங்கிறது குடும்பங்கிற அந்த பாதிப்பில் ஏதாவது ஒரு பிழைவு வந்துடுது. இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த நாமக்கல் சங்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி.